Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பரோட்டா. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. நான் ரெண்டு கப்பு மைதா எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். நீங்கள் பேக்கிங் சோடா தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பு கலந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நம்ம பரோட்டானா கடையில் தான் வாங்குவோம். ஆனால் வீட்லேயே நம்ம வந்து டேஸ்டியாக அப்படியே புசு புசுன்னு பன்னு மாதிரி நம்ம வீட்லேயே தயார் பண்ணிடலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம வீட்லேயே இனிமேல் தயார் பண்ணிக்கலாம். ஒரு அரை கிலோ மாவு இருந்தால் போதும், தாராளமாக நம்ம வீட்டில் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி நம்ம வீட்டில் தயார் பண்ணிடலாம். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டுருங்க. கால் மணி நேரம் ஊறட்டும். கால் மணி நேரத்துக்கு பிறகு மறுபடியும் அந்த மாவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா ஊற ஊற தான் நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும் பரோட்டா. அதே மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம இதுக்கிடையில் ஒரு பிளேட்டில் தாராளமாக எண்ணெய் ஊற்றி நல்லா பிளேட்டு ஃபுல்லும் படர்ற மாதிரி வச்சுக்கலாம். பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுட்டு இந்த மாவை உங்களுக்கு எந்த சைஸுக்கு பால் தேவையோ அந்த சைஸுக்கு சின்னதாகவோ பெருசாகவோ பால் உருட்டி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி அப்படியே தேவையான அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெயை உள் சைடை நல்லா தடவிட்டு ஒவ்வொரு பாலாக எடுத்து அந்த எண்ணெயிலேயே நம்ம குளிப்பாட்டுறோம். இப்போது தாராளமாக எண்ணெய் ஊற்றி அந்த பாலை வந்து ஊற வைக்க போகிறோம். அப்போ வந்து நல்லா ஊறி பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த உருண்டைகளை ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். நம்ம சுவையாக டேஸ்டியாக கடையில் கிடைக்கிற மாரி சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு தான் ஆகணும். ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு உருண்டைகள் எல்லாம் ஊறி இருக்குது. அதில் ஒரு பால் எடுத்து நீங்கள் வந்து கவுண்டர் டாப்பு வந்து சுத்தமாக படுத்திட்டு அதில் கூட நீங்கள் பரோட்டா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் சிலிக்கான் சீட்டு விரிச்சிருக்கேன். அதில் ஒரு பாலை எடுத்து நான் கையாலேயே லைட்டாக தான் வந்து தடவி தடவி விட்றேன். அது வந்து ஈஸியாக வருது. ஏன்னா எண்ணெயிலேயே ஊறி இருக்குது பால் வந்து. உங்களுக்கு இந்த மாதிரி தடவி விரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, அப்பளக்கட்டை இருந்துச்சுன்னா அதை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அப்படியே தள்ளி தள்ளி விட்டிங்கன்னா இந்த மாதிரி அகலமாக வரும். நான் கையாலேயே ஈஸியாக பண்ணிட்டேன். ஏன்னா வந்து அது செய்யும்போது நம்மளுக்கு ஜாலியாக இருக்கும். ஏன்னா அது நல்லா ஊறி அப்படியே அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா உங்களுக்கு தேவையான அளவுக்கு அதை விரிச்சிட்டு அதை வந்து பாய் மாதிரி சுருட்டி இந்த மாதிரி ரோல் பண்ணிடணும். இந்த மாதிரி எல்லா மாவையும் எடுத்து இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். உங்களுக்கு புரியலன்னா மறுபடியும் சொல்கிறேன். இப்போ ஒரு பாலை எடுத்து உள்ளங்கையால் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தேய்க்கும் போது அது ரவுண்டாக வரும். இப்போ ரெண்டு கையும் வச்சு அப்படியே தடவி தடவி விட்டிங்கன்னா அப்படியே விரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எந்த அளவுக்கு விரிக்க வரும்ன்ட்டு பார்த்துட்டு பாய் மாதிரி அப்படியே தடவி தடவி விடணும். நம்ம மெது மெதுவாக தடவும் போது அது வந்து நல்லா அகலமாக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம கடையில் வந்து வீசுவாங்க, ஆனால் நம்மளுக்கு சில பேருக்கு அனுபவம் இருக்கும், சில பேருக்கு தெரியாது. எனக்குமே இந்த மாதிரி வீச தெரியாது. நான் இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிட்டேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் செஞ்சுட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். எல்லா மாவையும் ஒன்று திரட்டியாச்சு. இப்போ வந்து இதில் ஒரு உருண்டையை எடுத்து நம்ம வந்து உள்ளங்கையால் நல்லா உங்களுக்கு எந்த சைஸுக்கு அகலப்படுத்தணுமோ அகலப்படுத்திக்கோங்க. கையால் வரலன்னா அப்பளக்கட்டையால் தேய்ச்சிங்கன்னா அழகாக வரும். தோசைக்கல்லில் தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எத்தனை பரோட்டா போட முடியுமோ போட்டு ஒரு பக்கம் சிவந்து வந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டு எடுங்க. சூப்பராக வரும் பரோட்டா. பார்க்கவே ஆசையாக இருக்கும். நம்மளாம் இந்த மாதிரி செஞ்சோன்ட்டு இருக்கோம். ஆனால் பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். நைட்டு டின்னருக்கு நம்ம பரோட்டா செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஆறு மணிக்கெல்லாம் மாவு பிசைஞ்சு ஊற வச்சுட்டிங்கன்னா ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் பரோட்டா ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், ஈஸியானது கூட. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தவங்களாச்சும் கண்டிப்பாக செய்வீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். நம்ம வந்து கடையில் வாங்கும்போது நூறு இரநூறுன்னு போட்டு நம்ம ஃபேமிலிக்கு வாங்குவோம். ஆனால் வந்து ஒரு அரை கிலோ மாவு இருந்தால் போதும், சூப்பராக நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து chicken, mutton gravy, veg gravy எது வேணாலும் சூப்பராக இருக்கும். வெறுமனாலே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து என்ன செய்யணும்னா ஒரு அஞ்சு ஆறு சேர்த்து வச்சுக்கணும். சூடாக இருக்கும்போது ரெண்டு கையாலையும் அடி அடின்னு அடிச்சிடணும். அடிச்சுட்டு தலை மேலே தட்டு தட்டுன்னு தட்டணும். அவ்வளோ சூப்பராக வரும் நம்ம கடையில் வாங்குகிற மெத்தட்லேயே. பரோட்டா செய்கிறதெல்லாம் ஈஸி தான், கஷ்டம்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி எல்லா ரோல் பண்ண பரோட்டாவையும் நல்லா கையால் தட்டி எண்ணெயோ நெய்யோ ஊற்றி பொரிச்சு எடுங்க. பொரித்து எடுத்துட்டு நான் வந்து இதில் தட்டி காட்டிருப்பேன். அந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே தட்டுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்டியாக அவ்வளோ ஒரு இதாக வரும். இப்போ பாருங்கள், நான் அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு கையும் வச்சு தட்ட போகிறேன். இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க.
ஆனால் இது வந்து நம்ம வந்து பரோட்டா செய்யும்போது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தட்டும்போது சூடாக இருக்கும்போது கை செம்மையாக பழுத்துரும். ஆனால் வந்து ஆம்பளைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி கொடுத்து தட்ட சொல்லுங்கள், ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. நம்ம ஒரு பக்கம் தட்டிட்டு திருப்பி போட்டு மறுபடியும் தட்டிட்டு இந்த மாதிரி தட்டினா தான் நம்மளுக்கு லேயர் லேயராக கிடைக்கும், கடையில் வாங்குகிற மாதிரியே. பரோட்டாவை சுட்டுட்டு அப்படியே தட்டாமல் சாப்பிட்டோன்னா நம்ம பரோட்டா சாப்பிட்ட ஃபீலிங்கே கிடைக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டா எவ்வளோ சூப்பராக லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட. செஞ்சு பாருங்கள், அப்புறம் சொல்லுங்கள். Thank you, bye.